நானாவா கேட்கேன், தானா அமையுது. ட்ரெஸ் எடுக்க போனா கூட ஸ்வீட் தராங்க.
விழுந்து போச்சு எனக்கா? சுடு சுடு இல்லை.
நவராத்திரி முடிஞ்ச கையோட தீபாவளி பர்ச்சேசிங்கை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதானே. ஏன்னா இப்போ சேலை எடுத்துட்டு வந்தா தான் 10-15 நாள் ஆயிரும் தச்சு வாங்குறதுக்கு. அதனால நம்ம சென்னை சில்க்ஸை பார்த்து கிளம்பி போயாச்சு. அவங்க கிட்ட 1000 கலெக்ஷன்ஸ் இருக்கும், பட்டில் அசராம அள்ளி போடுவாங்க. ஆனால் நம்ம ஒன்று ரெண்டு தானே வாங்குவோம். நமக்கு எது பிடிச்சிருக்குன்னு தொட்டு தொட்டு பார்க்கணுமே. அதை தொட்டு பார்க்கணும், அதை போட்டு பார்க்கணும், அப்புறம் வீடியோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும். இதெல்லாம் பார்த்து அதில் அழகாக வந்தால் தான் எடுப்போம் பார்த்துக்கோங்க. பார்டர்லாம் தொட்டு பார்த்துட்டு, ஆனால் எதை தொட்டாலும் அழகா இருக்க மாதிரியே இருக்கு இந்த வாட்டி. என்னன்னே தெரியல, எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்கு. எதை வேண்டாம்னு சொல்லனே தெரியல, அந்த மாதிரி இருக்கு. நம்ம ஒன்று கெட்டி பார்த்துட்டு கையில் ஒன்று தூக்கி பார்த்தா அது அழகா தெரியுது. இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா எல்லாத்தையும் வாங்கணும்னு தான் தோணும், முடியுமா? அதனால இந்த கலர் தான் வேணும், இந்த டிசைன் தான் வேணும்னு முதல்ல முடிவு பண்ணிட்டு போய் வாங்குறது ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. அங்கே போனால் எதை செலக்ட் பண்ணேன்னு தெரியல, அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் ஆக தான் செய்யுது பார்த்துக்கோங்க. அதிரடி கலெக்ஷன், சரவடி செலிப்ரேஷன் நான் கொண்டு வந்திருக்கிறத பார்த்தீங்களா தீபாவளிக்கு? நானும் என் ஃப்ரெண்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம சட்டை தச்சு வாங்க தான் பெரிய பாடாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம மண்டையை உடச்சி எடுப்பாங்க டெய்லர் நம்ம கூட.